ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், எங்கள் அம்மா எனக்காக வந்து oil காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அடிக்கடி எங்கள் அம்மா எனக்கு காய்ச்சி தருவாங்க முழங்கால் வலிக்கு. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி க்ரீன் கலராக இருக்குன்ட்டு. இது வந்து mudukathan keerai வந்து oil காய்ச்சிருக்காங்க. தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிருக்காங்க. வேணா நல்லெண்ணெயிலையும் காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த mudukathan keerai.
நல்லெண்ணெய் விட தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும்.
இதுதாங்க அந்த mudukathan keerai. இது வந்து நல்லா முழங்கால் வலிக்கு வந்து இது நல்லா கேட்குது. அதனால தான் நான் இது காய்ச்சி தர சொல்லி சொன்னேன். இது இப்போ தான் வந்து இது கிடச்சிருக்கு ஃப்ரெஷ்ஷாக.
mudukathan keerai,
சரி, இதில் வந்து கொஞ்சம் இருக்கிற எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி, அதில் காய்ச்சிடலான்ட்டு பாருங்கள். இப்போ அந்த எண்ணெயில் வந்து என்னம்மா போட்டிருக்க?
பூண்டு, வேற ஒன்றும் வேண்டியதில்லை.
பூண்டு
பூண்டு, நா நாட்டு சூடம் சூடம் பச்சை கற்பூரம்
பூண்டு தட்டி போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பச்சை க பச்சை கற்பூரம் வந்து இதில் கூட போடுவாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து இந்த முடக்கத்தாங்கீரையில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இலையை போட்டு அந்த எண்ணெய் காய்ச்சி முட்டிக்காலுக்கு தேய்ச்சி பாருங்கள், நல்லாவே கே கேட்குதுங்க. நல்ல ரெமெடி இது. அதனால சரி எனக்கு இன்றைக்கி காய்ச்சி தர சொல்லி கேட்டேன், எண்ணெய் தீந்துருச்சு. அதனால் அம்மா இந்த பாருங்க, இந்த மாதிரி நாலஞ்சு சூடம், இந்த மாதிரி சின்ன சூடம் வந்து நாலஞ்சு சூடத்தை வந்து இதுக்குள்ளே போட்டுறணும். கடைசியாக எண்ணெயே வந்து பாருங்கள் அப்படியே க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள், நல்லா சாயம் இறங்கியிருக்குது. இந்த கீரையை அப்படியே போடக்கூடாதுங்க. நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும்.
பொடிச்சிட்டு போடணும்.
தண்ணி விடாமல் அரைச்சி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா வந்துடும். இதை வந்து நல்லா எடுத்து ஒரு பாட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிற போல் நம்ம முழங்காலுக்கு தேய்ச்சிக்கலாம். ரொம்பவே நல்லா
நல்லா இருக்கும். நல்லா கால் வலி கேட்கும், நரம்பு வலி எதாக இருந்தாலும் கேட்கும். இது நாங்கள்
கேட்கும். அதுக்கு வேண்டி தான் இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து முழங்கால் வலிக்கு வந்து இது தேய்ச்சிட்டே வந்தால் ஓரளவுக்கு நல்லா Pain ரிலீஃப் நல்லா கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இதுதான் அந்த mudukathan தழை. நல்லா பார்த்துக்கோங்க.
வாடி.